கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம். நவம்பர் மாத ராசி பலன்களில் முதலில் இந்த மாத கிரக நிலைகளை பார்ப்போம். நவம்பர் மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடகத்தில் உச்சமாக இருக்கிறார். கேது பகவான் சிம்மத்தில் வீற்றிருக்கிறார். சுக்கிர பகவான் கன்னியில் நீசம் பெற்றுள்ளார். சூரிய பகவான் துலாமில் நீசமாக இருக்கிறார். புத பகவான் விருச்சிகத்தில் அமர்ந்துள்ளார். செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் ஆட்சி வலுவை பெற்றுள்ளார். ராகு பகவான் கும்பத்தில் இருக்கிறார். சந்திர பகவான் கும்பத்தில் இணைந்துள்ளார். சனி பகவான் மீனத்தில் வக்ரமாக அமர்ந்துள்ளார். கிரக மாற்றங்களில் பதினாறாம் தேதி சுக்கிர பகவான் துலாமில் ஆட்சியாக வருவார். இருபத்தி மூன்றாம் தேதி புத பகவான் வக்ரம் ஆரம்பம் ஆகும். இருபத்தி ஐந்தாம் தேதி குரு பகவான் வக்ர ஆரம்பம். முப்பதாம் தேதி சூரிய பகவான் விருச்சிகம் வருவார். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்தில் குரு பகவான் பதினொன்னில் உச்சமாக வீற்றிருக்கிறார். நாலு ஏழு ஏழாம் இடத்திற்கு அதிபதியான குரு பகவானின் பார்வை மூன்றாம் இடத்தில் விழும். குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக புதனை பார்க்கிறார். மேலும் ஆட்சி பெற்ற செவ்வாயுடன் புதன் இணைந்துள்ளார். சகோதர வழியில் லாபம் ஏற்படும். புதிய முயற்சிகளை ஆரம்பிப்பீர்கள். தகவல் தொடர்பு போன்ற சாதனங்களால் நன்மை ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படும். சிறு பயணம் ஒன்றை மேற்கொள்வீர்கள். புதிய லோனுக்கு அப்ளை செய்தவர்களுக்கு லோன் கிடைக்கும். அந்த லோனை கட்ட சிரமப்படுவீர்கள். கை கால் வலிகால் அவதிப்படுவீர்கள். வேலை மாற்றம் செய்ய மனம் தூண்டும். வேலையில் உள்ள பிரச்சனைகள் இந்த மாதம் தீர்ந்துவிடும். குரு பார்வை ஐந்தில் இருப்பதால் குழந்தை பாக்கியம் கிட்டும். பங்குச் சந்தையில் நல்ல லாபம் ஏற்படும். ஏற்கனவே முதலீடு செய்த லாங் டேர்ம் பங்குகள் சிறந்த பலனை தரும். தாய்மாமன் அனுசரணையாக இருப்பார். கலைத்துறையில் உள்ளவர்கள் சிறந்த பலனை எதிர்பார்க்கலாம். பொழுதுபோக்கு ஆடம்பரமாக செலவு செய்வீர்கள். குழந்தைகளால் நன்மைகள் உண்டு. பிள்ளைகளுக்கு திருமணம் நடந்தேறும். சிலருக்கு முதுகுவலி வரலாம். பனிரெண்டில் கேது இருப்பதால் தூக்கம் கெடும். இரவில் அதிக நேரம் விழித்திருப்பதை தவிர்க்க வேண்டும். தாம்பத்திய உறவில் விருப்பமின்மை ஏற்படும். உடற்பயிற்சிகளை மேற்கொண்டு இந்த குறைபாட்டை சாதாரணமாக சரி செய்ய முயல வேண்டும். ராசியில் சுக்கிரன் நீசமாக இருந்தாலும் இந்த மாதம் பதினாறாம் தேதி துலாம் சென்று ஆட்சி வலுவை அடைகிறார். தனவரவில் இருந்த மந்த நிலை மாறிவிடும். தினசரி செலவுகளுக்கு கஷ்டப்பட்ட நிலை மாறும். சூரியன் ரெண்டில் நீசமாக இருந்தாலும் சுக்கிர பகவானின் வரவுக்கு பின் சுக்கிரனை அஸ்தங்கப்படுத்தி சூரியன் வலுப்பெற்று விடுவார். நீசபங்கம் ஏற்படும். அரசு மூலம் தொகை வரும். இன்சென்டிவ் அல்லது அகவிலைப்படி, செலவு படி போன்ற அரசு மூலம் வரவேண்டிய பெண்டிங் தொகை பிற்பகுதியில் வந்து சேரும்.
ஆறில் ராகு பகவான் சந்திர பகவான் நினைவு வேலையில் மன உளைச்சலை தரும். மனக்குழப்பம் ஏற்படும். ஏழில் சனி பகவான் வக்ரகதியில் குரு பார்வை பெற்றுவிடுவது சிறப்பு. வாழ்க்கை துணை வழியில் ஒற்றுமை ஏற்படும். சமாதானம் ஏற்படும். குலதெய்வ தரிசனம் கிடைக்கும். விருப்பங்கள் நிறைவேறும் நல்ல மாதம் இது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.